சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H.
சுவிஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு. அம்மா, நீங்க யாரு சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நீரா பாஸ்மதி ரைஸ் தானே? சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, Neera basmati rice.
Neera Basmati Rice.
அனைவருக்கும் வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் தகவல் அறிவோம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். இன்றைய தினம் சுவிஸ் போலீசாரின் வேலையில் புரட்சியை ஏற்படுத்தும் ட்ரோன் கேமராக்கள், இது தொடர்பான முழுமையான தகவல்களை தான் பார்க்க போறோம். கொள்ளையர்களை துரத்துவது, காணாமல் போனவர்களை தேடுவது போன்ற பணிகளில் சுவிஸ் போலீசார் இப்பொழுது ட்ரோன் கேமராக்களை அதிகமாக பயன்படுத்தி வருகிறார்களாம். இது போலீஸ் பணியை மிகவும் திறன்மிக்கதாக மாற்றி வருவதாக கூறுகிறார்கள். குறிப்பாக பெர்ன் மாநில போலீசார், அதாவது கேண்டோன் போலீஸ் பெர்ன், இந்த ட்ரோன் பயன்பாட்டில் முன்னிலையில் இருக்கிறார்களா. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ட்ரோன்கள் என இருந்த அவர்களுடைய நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மூன்று மடங்கு அதிகரித்து எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. இது எஸ் ஆர் எஃப் செய்தி நிறுவனம் வெளியிட்ட தகவலாகும். இந்த அதிகரிப்புக்கு முக்கிய காரணம் என்னவென்றால் அதிக ட்ரோன்களையும் பைலட்டுகளையும் போலீசார் கொண்டிருப்பது, அத்தோடு ட்ரோன்களின் பயனை உணர்ந்து அதிகமாக பயன்படுத்துவது. போலீஸ் பேச்சாளர் ஜியான் பெட்சன் எஸ் ஆர் எஃப் இடம் கூறியதாவது, முன்னணியில் பணியாற்றும் போலீசார் நேரடியாக இவற்றை உணர்கிறார்கள். ட்ரோன்கள் போலீஸ் பணியில் எவ்வளவு சக்தி வாய்ந்தவை, எவ்வளவு பல்வகையில் பயன்படுத்தக்கூடியவை என்பதை இது ட்ரோன்களின் முக்கியத்துவத்தை தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. புதிய தொழில்நுட்பங்கள் போலீஸ் பணியை எவ்வளவு திறமையாக்குகின்றன என்பதை பார்த்தால் பெர்ன் போலீசார் சமீபத்தில் அறுபது புதிய ட்ரோன்களை வாங்கியிருக்கின்றார்கள். பழையவற்றை மாற்றவும் கூடுதலாக விரிவாக்கவும் இவை உதவுகின்றன. இதற்காக சுமார் நான்கு லட்சம் சுவிஸ் பிராங்குகள் செலவாகி இருக்கின்றன. இந்த புதிய ட்ரோன்களில் சிறந்த கேமராக்கள், புதிய வசதிகள் காணப்படுகின்றன. குறிப்பாக இட ஒருங்கிணைப்புகளை நேரடியாக போலீசாருக்கு அனுப்பும் திறன் இந்த ட்ரோன்களுக்கு காணப்படுகின்றன. இது காணாமல் போனவர்களை தேடுவதில் மிகவும் உதவியாக இருப்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். பேர்ன் மட்டுமல்ல, மற்ற மாநிலங்களிலும் ட்ரோன் பயன்பாடு தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. கிரவுண்டன் மாநில போலீசார் ஆண்டுக்கு சுமார் அறுநூறு ட்ரோன் பறப்புகளை மேற்கொள்கின்றன. அங்கு சிறந்த மிலிஷியா ட்ரோன்கள் குழு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. செயின்ட் காலன் மாநிலத்தில் ஆண்டுக்கு முன்னூறுக்கு மேல் பறப்புகள் நடக்கின்றன. இது முன்பை விட அதிகமாகவே காணப்படுகிறது.
ஜூரிச் மாநில போலீசார் எண்பது ட்ரோன்களுடன் தான் இருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நானூற்றி பதினெட்டு பரப்புகளை செய்திருக்கிறார்கள். பாசல்ஸ்டாட் மாநிலத்தில் தற்பொழுது இது தொடர்பான முன்னோட்ட திட்டங்கள் நடந்து வருகின்றன. அங்கு ட்ரோன் பயன்பாட்டுக்கு தனி சட்டமே உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த ட்ரோன் பயன்பாடு விமர்சனங்களுக்கு உள்ளாகியும் இருக்கின்றன. தனியுரிமை பாதிக்கப்படலாம் என்ற அச்சமும் காணப்படுகிறது. செயின்ட் காலன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த குற்றவியல் சட்ட வல்லுநர் மோனிகா சிம்லர் என் எச் எச் இதழுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது, ட்ரோன்களின் இயக்கம் தனியாகவே அவற்றை ஒரு தனித்துவமான கண்காணிப்பு கருவியாக மாற்றியிருக்கிறது. இது தனி உரிமையை பாதிக்கும் வாய்ப்பை அதிகரிக்கிறது என்று வல்லுநர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இருப்பினும் ட்ரோன் தொழில்நுட்பம் வேகமாக வளர்ந்து வருகிறது. குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உதவியுடன் சுவிட்சர்லாந்தில் போலீஸ் பணி நவீனமயமாக்கப்படுவது நல்ல விடயம்தான். ஆனால் தனி உரிமை பாதுகாப்பு சமமாக கவனிக்கப்பட வேண்டும் என்று நிபுணர்கள் வலியுறுத்துகிறார்கள். இந்த தொழில்நுட்பம் எதிர்காலத்தில் போலீஸ் பணியை இன்னும் எப்படி மாற்றும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதுவரைக்கும் சுவிட்சர்லாந்தில் போலீஸ் பணியில் ட்ரோன் எப்படி முக்கியத்துவமான இடத்தை பிடித்திருக்கிறது என்பதை பற்றி பார்த்தோம். அடுத்து இந்த ட்ரோன்களில் செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏ ஐ எவ்வாறு இணைக்கப்பட்டு வருகின்றது என்பதைத்தான் பார்க்க போகிறோம். ட்ரோன் தொழில்நுட்பம் வேகமாக வளர்ந்து வருகிறது. குறிப்பாக ஏ ஐயின் உதவியுடனே இவை நிகழ்ந்து வருகின்றன. இது போலீஸ் பணியை இன்னும் திறன்மிக்கதாக மாற்றுவதற்கு உதவியாக இருப்பதாக எதிர்பார்க்கிறார்கள். சமீபத்தின் தகவலின்படி சுவிஸ் போலீசாரின் ட்ரோன்கள் இன்றளவிலும் முக்கியமான மனிதர்களால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஆனால் எதிர்காலத்தில் ஏ ஐ அதிக அளவில் இணைக்கப்படும் என்றால் அவற்றினாலேயே இந்த ட்ரோன்கள் கட்டுப்படுத்தக்கூடியவையாக அமையும் என எடுத்துக்காட்டுகிறார்கள். எஸ் ஆர் எஃப் செய்தியில் குறிப்பிட்டுள்ளதன்படி ட்ரோன் தொழில்நுட்பம் ஏ ஐ காரணமாக விரைவாக முன்னேறி வருகிறது. இது ட்ரோன்களை அதிக தானியக்கியாகவும் பல பணிகளை தானாக செய்யக்கூடியதாகவும் மாற்றுகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்தில் உள்ள ரேகா ஏர் ரெஸ்கியூ சேவையானது ஏற்கனவே ஏ ஐ உதவியுடன் கூடிய ட்ரோன்களை பயன்படுத்தி வருகின்றன. காணாமல் போனவர்களை தேடுவதில் ட்ரோன்களின் கேமரா படங்களை ஏ ஐயுடனான பகுப்பாய்வு செய்து மனித உருவங்களை அடையாளம் காண்கிறது. இதுபோன்ற தொழில்நுட்பம் போலீசாருக்கு பயனுள்ளதாகவே காணப்படுகின்றன. கூடுதலாக சுவிஸ்காம் நிறுவனம் ஏ ஐ உதவியுடன் கூடிய தானியங்கி ட்ரோன் நெட்வொர்க்கை உருவாக்கி வருகின்றது. இது அவசர கால சேவைகள், பாதுகாப்பு போன்றவற்றில் உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. போலீசாரும் இது போன்ற தொழில்நுட்பங்களை எதிர்காலத்தில் ஏற்படுத்திக் கொள்ளலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடந்த சுவிஸ் போலீஸ் ஐடி மாநாட்டில் ஏ ஐ மற்றும் ட்ரோன்கள் முக்கிய தலைப்புகளாக இருந்தன. அங்கு பெல்ஜியத்தில் சோதனை செய்யப்பட்ட தானியங்கி ட்ரோன்கள் பற்றியும் விவாதிக்கப்பட்டன. சுவிட்சர்லாந்திலும் இதுபோன்று அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளன. சுவிஸ் பல்கலைக்கழகத்தில், குறிப்பாக சூரிச் பல்கலைக்கழகத்தில் ஏஐ உதவியுடன் தானியங்கி ட்ரோன்கள் ஆராய்ச்சி செய்யப்பட்டு வருகின்றன. இவை காடுகள், பாதைகளை தானாக அடையாளம் கண்டு பறக்கும் திறன் கொண்டவையாக இருக்கின்றன. இதுபோன்ற ட்ரோன்கள் தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளுக்கு உதவியாக இருப்பதோடு போலீசாருக்கும் பொருத்தமாக இருக்கும் என கருதப்படுகிறது. ஆனாலும் இதில் மேலும் சில சிக்கல்களும் ஏற்படக்கூடும். ஏஐ ட்ரோன்கள் தனி உரிமையை பாதிக்கலாம் அல்லது தவறான அடையாளம் காணுதல் போன்ற சிக்கல்களை ஏற்படுத்தலாம். சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில் தனியுரிமை சட்டங்கள் கடுமையானவை என்பதால் இவ்வகையான ட்ரோன்களை கவனமாக கையாள வேண்டும். மொத்தத்தில் சுவிஸ் போலீஸ் ட்ரோன்களில் ஏஐ இன்னும் முழுமையாக இணைக்கப்படவில்லை என்றாலும் தொழில்நுட்ப வளர்ச்சி அதை நோக்கியே சென்று கொண்டிருக்கிறது. இது குற்றங்களை தடுப்பது, தேடுதல் பணிகளை விரைவாக்குவது போன்றவற்றில் புரட்சியை ஏற்படுத்தலாம். ஆனால் சமநீதியும் தனியுரிமையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் நிபுணர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றனர். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி.